Kaveri ஆறு, அதில் ஏற்படும் உபரி நீர் ஒரு பதினைந்து நாட்களிலிருந்து இருபது நாட்களுக்குள் கடலிலே கலந்து விடுகின்றது. அதிகப்படியாக நீர் வீணாவதை தடுப்பது எப்படி? நீர் மேலாண்மை திட்டத்தின் மூலம் செய்ய முடியுமா? மேட்டூர் கடல் மட்டத்தை விட இருநூற்றி எட்டு மீட்டர் உயரமாக இருக்கின்றது. கடல் மட்டம் பூஜ்ஜியம் ஒன்று மீட்டர் என்று சொன்னால் மேட்டூர் அணை இருநூற்றி எட்டு மீட்டர் உயரமானது. இந்த அணை நீரை தற்பொழுது கொடுமுடி, தொட்டியம், மாயனூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் என்று செல்லுகின்றது. பள்ளமாக இருக்கும் இடத்திலெல்லாம் மேட்டூரிலிருந்து நீர் வழிந்து செல்லுகின்றது. இந்த நீரை நீங்கள் ஓமலூர், சேலம், நாமக்கல் போன்ற வழித்தடத்தில் நீரை திருப்பிவிட முடியுமா என்று சொன்னால் ஓமலூர் இருநூற்றி எழுபத்தி எட்டு மீட்டர், எழுபது மீட்டர் மேட்டூரை விட அதிகமாக இருக்கின்றது. எனவே எந்த காரணத்தை கொண்டும் ஓமலூர் வழியாக, சேலம் வழியாக, நாமக்கல் வழியாக நீரை திருப்பிவிட முடியாது. ஒரு உபரி வழித்தடமாக அதை செய்ய முடியுமா என்று சொன்னால் அதற்கும் வழி இல்லை. எனவே மேட்டூரிலிருந்து எவ்வாறு நீரை உபயோகமாக அதை பயன்படுத்த முடியும்? கடலில் சுமார் நூறு டிஎம்சியிலிருந்து நானூறு டிஎம்சி வரை கடலில் கலக்கின்றது. இதை சேமிக்கும் ஒரே வழி கல்லணையிலிருந்து கீழே தடுப்பணை மூலமாகவும் கல்லணைக்கு மேலே லிஃப்ட் இரிகேஷன் என்ற ஒரு முறையிலும் புதிய வழித்தடங்களை செய்ய முடியும். நாம் இப்பொழுது செய்ய வேண்டியது என்ன என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்கலாம். தடுப்பணையா அல்ல லிஃப்ட் இரிகேஷனா என்று ஒரு முறையை நாம் கையாள முடியுமா? கையாண்டால் இந்த கடலில் கலக்கும் உபரி நீரை நம்மால் புதிய திட்டத்தின் மூலம் பயன்படுத்த முடியுமா என்று நாம் பார்க்கலாம். கர்நாடகா மாநிலத்திலே தற்போது எட்டு லிஃப்ட் இரிகேஷன் மூலமாக இந்த நீரை வேறு இடங்களுக்கு பம்ப் செய்து அந்த நீரை பயன்படுத்துகின்றார்கள். அடுத்ததாக ஆந்திரா மாநிலத்திலே கல்லேஸ்வரம் என்ற ஒரு ஊர் இருக்கின்றது. அந்த கல்லேஸ்வரத்தில் மத்திய ஆதார நிலையம் என்ற ஒன்றை ஏற்படுத்தி உபரி நீர் முழுவதையும் அதற்கு அங்கே செலுத்துகின்றார்கள். அதன் பின்பு அந்த நீரை பயன்படுத்துகின்றார்கள். அதுபோல் நாம் ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஒன்று, கல்லணைக்கு கீழ்ப்பகுதியிலே தடுப்பணைகள், இல்லை என்றால் கல்லணைக்கு மேல் பகுதியிலே லிஃப்ட் இரிகேஷன் என்ற முறையிலே நதிநீர் இணைப்பு செய்ய முடியும். மேட்டூரிலிருந்து வேறு ஆறுகளுக்கு இதை இணைப்பு செய்யலாம், பங்கீடு செய்யலாம். நாம் வேறு மாநிலத்தில் உள்ளவர்களை கேட்பதை விட இங்கு முப்பதுக்கும் மேற்பட்ட ஆறுகள் இருப்பதனால் அந்த உபரி நீரை நாம் பயன்படுத்த முடியும். புதிய நீர்வழி தடங்களை ஏற்படுத்த முடியும். இந்த நீரை கடலில் உபரி நீர் வீணாவதை வெள்ளத்தால் தத்தளிக்கும் மக்களை காப்பாற்ற, கிராமப்புற நிலங்களை மேம்படுத்த, இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க இந்த நீர் மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்த முடியும். தற்பொழுதும் வீராணம் போன்ற கிராமங்களில் வீராணம் ஏரி இருந்தால் கூட அதற்கு அருகாமையில் உள்ள கிராமங்களில் வெள்ளப்பெருக்கு காலத்திலே கொள்ளிடத்திலிருந்து அதிகப்படியான நீர் செல்லுகின்றது. அருகாமையில் இருக்கும் கிராமங்கள் அனைத்தும் மூழ்குகின்றது. அதையும் மீறி நீர் திறந்துவிட்டால் கொள்ளிடத்திலே கடலில் கலக்கின்றது. நாம் இருபத்தி மூன்றாயிரம் கன அடிக்கு மேல் காவிரி, குடமுருட்டி போன்ற ஆறுகளிலே திறந்துவிட முடியவில்லை. திறந்துவிட்டால் அந்த கீழ்ப்பகுதியிலே இருக்கும் திருக்காட்டுப்பள்ளி, திருவையாறு, தஞ்சாவூர், நீடாமங்கலம் போன்ற ஊர்களிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படும். எனவேதான் அதிகப்படியான உபரி நீரை இருபத்தி மூன்றாயிரம் கன அடிக்கு மேல் இருக்கும் அந்த உபரி நீரை கொள்ளிடத்தில் நாம் திறந்து விடுகின்றோம். எனவே மூன்று விதமாக நாம் அந்த நீரை சேமிக்க முடியும். ஒன்று, தடுப்பணைகள் மூலமாக கொள்ளிடத்து கல்லணைக்கு கீழ் உள்ள பகுதியிலே தடுப்பணைகள் மூலமாகவும், கல்லணைக்கு மேல் உள்ள பகுதியிலே லிஃப்ட் இரிகேஷன் என்ற முறையிலும் புதிய வழித்தடங்களை அமைக்க முடியும், வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.